காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கூடாரை வள்ளி மார்கழி மாதத்திலே இருபத்தி ஏழாம் நாளை கிருஷ்ணனுக்கு அக்கார் அடிசில் என்று சொல்லப்படுகின்ற சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக படைப்பார்கள். இந்த நாளுக்கு என்ன சிறப்பு? இதை பற்றிய ஒரு சிறப்பு பதிவை நாம் இன்று காண இருக்கின்றோம். மார்கழி மாதத்திலே கிருஷ்ணனிடம் நாம் வரம் வேண்டுகின்றோம். பறை என்று சொல்வார்கள் இதை திருப்பாவையிலே. இப்படித்தான் பாடுகின்றாள் ஆண்டாள். கிருஷ்ணா, நாங்கள் உன்னை தேடி நாடி வந்துள்ளோம் பக்தியாக. என்ன எதற்காக வந்திருக்கின்றோம் என்றால், எங்களுக்கு வேண்டிய வரங்களை தங்களிடம் நாங்கள் வேண்டுகின்றோம். ஆயர்குல பெண்கள் எல்லோரும் விடியற்காலை வேளையிலே எழுந்திருந்து தனியாக பக்தி செய்து நாம் ஒன்றை அடையக்கூடாதாம். எல்லோரும் மொத்தமாக நாம் சொல்வோம் அல்லவா சத்சங்கம் என்று, அப்படி எல்லோரும் கூடியிருந்து இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டுமாம். பக்தி செய்வதில் கூட என்ன ஒரு நேர்த்தி பாருங்கள். தனியாக ஒன்றை அனுபவிக்க கூடாதாம். எல்லோரும் சேர்ந்து இன்புறுவதே பக்தியினுடைய அடிப்படை ஆதாரம். இதைத்தான் கூறுகின்றாள் ஆண்டாள். முதல் பாசுரத்தில் என்ன சொல்கின்றாள் ஆண்டாள்? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், நீராட போதுவீர் போதுமினோ நேரெழியீர். இப்படி ஆரம்பிக்கின்ற பாடல். விடியற்காலை வேளையிலே எழுந்திருந்து கண்ண பெருமானை நாம் வணங்க வேண்டும் எல்லோரும் கூடியிருந்து இப்படி பாடுகின்றாள். ஆனால் நோன்பென்று நாம் சொல்லிவிட்டால் அதற்கென்று நியமங்கள் வேண்டுமல்லவா? இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்கின்றதல்லவா? இதை நாம் பின்பற்ற வேண்டுமாம். என்ன அந்த டூஸ் அண்ட் டோன்ஸ்? இதை இரண்டாவது பாசுரத்திலே ஆண்டாள் வெளிப்படுத்துகின்றாள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய். காலையிலே எழுந்திருந்து நாம் ஸ்நானம் செய்ய வேண்டுமாம். ஆனால் கண்களில் அஞ்சனம் தீட்டிக்கொள்ளக் கூடாதாம். இது அலங்காரத்திற்கான அறிகுறி, இதை செய்யக்கூடாதாம். மலர்களை நாம் கூந்தலிலே சூடிக்கொள்ளக்கூடாதாம். இது டோன்ஸ். டூஸ் என்னன்னா, தான தர்மங்கள் செய்ய வேண்டுமாம், பெரியோர்களை வணங்க வேண்டுமாம், தீக்குறளை சென்றோதும் மற்றவர்களை பற்றி நாம் கோல் சொல்லிக் கொண்டிருக்க கூடாதாம். கிருஷ்ண பரமாத்மாவை நாம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். அவனுடைய நாமத்தை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். மார்கழி மாதத்தை பீட மாதம் என்று சொல்வார்கள். பீடம் என்பது கிருஷ்ண பரமாத்மாவை அமர்த்தி வைக்கக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தை நாம தவறவிடக்கூடாது. இதிலே நாம் கிருஷ்ண பரமாத்மாவை ஒவ்வொரு நாளும் வணங்க வேண்டும். இப்படி வணங்கினால் என்ன நடக்கும்? அதையும் சொல்கின்றாள் ஆண்டாள் நான்காவது பாசுரத்திலே. ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாரா தாழாதே சார்ங்க முதைந்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் அப்படின்னு பாடுறாங்க. நாம மார்கழி மாதத்தில் நோன்பிருந்தால் நியமத்தோடு நன்றாக மழை பெய்யுமாம். மாதத்திற்கு மும்மாறி பெய்யுமாம். இதனால் நிலவளமும் நீர்வளமும் நன்றாக இருக்குமாம். மார்கழி மாதத்தில் நோன்பிருப்பதால் நாம் மட்டும் நன்றாயிருக்க கூடாதாம், எல்லோரும் நன்றாயிருக்க வேண்டும். இப்படி ஒரு பொதுநலம். சரி, நாம் யாரை பற்றி நோன்பிருக்கின்றோம்? அவர் எப்படிப்பட்டவர்? அவருடைய பராக்கிரமம் என்ன? இதை சொல்கின்றாள் ஆண்டாள் அடுத்த அடுத்த பாசுரங்களிலே. எப்படிப்பட்டவன் கிருஷ்ண பரமாத்மா? அவன் எப்படிப்பட்ட அரக்கர்களை எல்லாம் கொன்றிருக்கின்றான்? இதில் நாம இருபத்தி மூணாவது பாசுரத்தை ரொம்பவும் சிலாகித்து சொல்லலாம். இந்த பாசுரம் என்னன்னா, மாரி மலைமுழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கம் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். மாரிக்காலம், மழைக்காலம் நான்கு மாதங்கள். இந்த மாதத்திலே காட்டுக்கே ராஜாவான சிங்கம் என்ன பண்ணுமா? ஒரு குகையிலே மலையோடு மலையாக ஒட்டி கொண்டதோ என்று எண்ணும்படி உறங்கிக் கொண்டிருக்குமாம். ஆனால் அந்த மாதம் முடிவடைந்த பிற்பாடு நான்கு மாதங்கள் எப்படி அது எழுந்து கொள்ளுமாம்? சிங்கம்னு சொன்னாலே நமக்கு கர்ச்சனையும் அதனுடைய கம்பீரமும் தானே நினைவுக்கு வரும். முழங்கி புறப்பட்டு ஒரு சிம்ம கர்ஜனை செய்கின்றாராம் கிருஷ்ண பரமாத்மா. நரசிம்ம அவதாரத்தை இந்த பாடலிலே மங்களாசாசனம் செய்திருக்கின்றாள் ஆண்டாள். சரி, இந்த ஒரு அவதாரம் தானா? அடுத்த பாசுரத்திலே சொல்கின்றாள் பாருங்கள். அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி. வாமனனாக வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிலம் கேட்டு ஓரடியாலே இந்த நில உலகத்தையும் இன்னொரு அடியாலே விண்ணுலகத்தையும் அளந்த பிற்பாடு மகாபலி மூன்றாவது அடிக்கு நான் எங்கே செல்வது என்று கேட்டபொழுது மகாபலி என்ன சொல்றாரு? என் தலை மீது வைத்துக் கொள்ளுங்கள் சுவாமி என்று சொல்கின்றார் அல்லவா? வாமனனாக வந்து திருவிக்கிரமனாக அவதாரம் செய்தான் அல்லவா? அந்த அவதாரத்தை மங்களாசாசனம் செய்திருக்கின்றால் முதல் வரிகளிலே.
சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ராமாவதாரத்திலே கடலை கடந்து சென்று பாலம் கட்டி கிஷ்கந்தியில் இருக்கக்கூடிய வானரர் கூட்டத்தோடு சென்று சுக்ரீவனோடும் அங்கதனோடும் ஆஞ்சநேய பெருமாளோடும் சென்று ராவணனை வதைத்து அவனுடைய பத்து தலைகளை உருட்டி உன்னுடைய வீரதீர பராக்கிரம செயல்களை நிலைநிறுத்தினாய் அல்லவா? எப்படிப்பட்ட பராக்கிரமம் உடையவன் நீ? இப்படி அற்புதமாக விவரிக்கின்றார் இரண்டாவது வரிகளிலே. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா பிறந்தது மதுராவிலே. அவர் என்ன பண்றாங்க? சிறைச்சாலையிலே பிறந்தார். எப்படிப்பட்ட கும்மிருட்டு அன்று இரவு, நள்ளிரவு வேலை அல்லவா? அஷ்டமியிலே அவர் பிறந்த பொழுது ரோஹிணி நட்சத்திரத்திலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்த எட்டாவது குழந்தை அல்லவா அவர். அவர் பிறந்த பிற்பாடு என்ன நடந்தது அன்று இரவு? வசுதேவர் கிருஷ்ணனை ஒரு கூடையிலே தலையிலே சுமந்து கொண்டு வருகின்றார். அப்போ யமுனா நதி வழிவிடுகின்றது இரண்டாக பிளந்து. கட்டுக்கள் தாமாக அறுந்து விழுகின்றன அவருடைய கால்களில் கட்டியிருக்கக்கூடிய சங்கிலிகள். அப்பொழுது ஆதிசேஷனானவர் குடையாக பிடித்து கொண்டு வருகின்றாராம் கிருஷ்ண பரமாத்மா மீது ஒரு துளி நீரும் விழாதவாறு. இப்படிப்பட்டவன் அல்லவா கிருஷ்ண பரமாத்மா? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர என்று இருபத்தி ஐந்தாவது பாசுரத்திலே சிலாகிக்கின்றாள். ஒரு ஒருத்தி வயிற்றில் பிறந்தாள், அது தேவகியின் வயிற்றில் பிறந்தார். யசோதையினுடைய வீட்டிலே நந்தகோபருடைய வீட்டிலே வளர்ந்தவர் அல்லவா? ஒரே இரவில் ஒருத்திக்கு மகனாய் பிறந்து இன்னொருத்திக்கு அவர் வளர்ப்பு பிள்ளையாக வளர்கின்றார் கோகுலத்திலே. இந்த கிருஷ்ண அவதாரத்தை மங்களாசாசனம் செய்திருக்கின்றாள் ஆண்டாள். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. இது எதற்காக? கம்சனுக்கு ஒரு செய்தி வழங்கப்படுகின்றது நாரத மகரிஷியால். உன்னுடைய தங்கை தேவகிக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் உனக்கு மரணம் நேரும். இந்த ஒரு வார்த்தையை செய்தியை கேள்விப்பட்டவுடன் கம்சனுக்கு வறுப்பி வயிற்றிலே நெருப்பு பிடித்து கொண்டதாம். நெருப்பென்ன நின்ற நெடுமாலே அப்படின்னு பாடுகின்றாள். ஏன்னா உயிர் பயம் எல்லாருக்கும் பொதுதானே, எனக்கு எவனாக போய்விடுவானோ அவன் அப்படின்னு ரொம்பவும் பயந்து விட்டானாம் கம்சன். அதனால நிறைய அரக்கிகளையும் அசுரர்களையும் அனுப்புகின்றானாம் கிருஷ்ணனை கொல்வதற்காக. அவனால் ஏவிவிடப்பட்ட பல அரக்கிகள் அரக்கர்களை கிருஷ்ண பரமாத்மா வதம் செய்கின்றார்.
பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சகடனா சகடம் என்றால் வண்டி சக்கரம். இப்படி வண்டி சக்கரமாக வருகின்றான் அசுரன். அப்போது கிருஷ்ணர் சிறு குழந்தை தன்னுடைய கால்களாலே எட்டி உதைத்து அவனை வதைத்து விடுகின்றாராம். இப்படி பாடுகின்றாள். கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. கன்று மாதிரி ஒரு அசுரன் வரானா, அவனை பிடித்து தூக்கி வீசி எறிந்து விடுகின்றாராம், அவனை கொன்று விடுகின்றாராம். இப்படியும் செய்கின்றாராம். இப்படிப்பட்ட வீரதீர பராக்கிரம செயல்களை உடையவன், இத்தனை அருமை பெருமைகளை உடையவன் எங்களுடைய நோன்பின் நாயகன், எங்களுடைய தலைவன் அப்படின்னு ரொம்பவும் உயர்த்தியாக பேசுகின்றாள். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. கோவர்த்தனகிரியை அவர் தன்னுடைய சுண்டு விரலிலே பிடித்தார் அல்லவா? எதற்காக? ஏன்னா இந்திரனுக்கு ஒரு கர்வம் இருந்தது, என்னைத்தான் கொண்டாட வேண்டும், இந்திர விழாவைத்தான் இவர்கள் சிறப்பித்து கொண்டாட வேண்டும் ஆயர்பாடி மக்கள், கிருஷ்ணனை ஏன் கொண்டாட வேண்டும் அப்படின்ற ஒரு கோபத்துல வருண பகவானை பிடித்து மழையாக பெய்யுமாறு ஒரு கட்டளையிட்டான். அதனால தொடர்ந்து ஏழு நாட்கள் மழையாக பொழிந்ததாம். அப்ப எல்லாரும் பயந்துகிட்டு வந்து சொல்றாங்களாம், கிருஷ்ணா நீதான் காப்பாற்ற வேண்டும், அபயம் சரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணர் என்ன பண்றாரு, கோவர்த்தன மலையை தன்னுடைய சுண்டு விரலால் பிடித்து கொண்டு காப்பாற்றுகின்றார் அத்தனை மக்களையும் கன்றுகளையும் பசுக்களையும். இப்போ இவ்வளவு வீரதீர பராக்கிரமம் உடையவர் அல்லவா கிருஷ்ண பரமாத்மா. இவரிடம் நாங்கள் இந்த மார்கழி மாதத்திலே நோன்பு நோக்கின்றோம், அதற்கான வரங்களை எங்களுக்கு கொடுக்குமாறு வேண்டுகின்றோம். இந்த இருபத்தி ஐந்து பாடல்களிலும் இப்படி வேண்டுகின்றாள் ஆண்டாள். ஆனால் இருபத்தி ஆறாவது பாசுரத்திலே மாறிவிடுகின்றது தோற்றம். எப்படின்னா, எங்களுக்கு நாங்கள் கேட்டது கிடைத்து விட்டது, அதை கொண்டாட வேண்டும் அல்லவா, எப்படி கொண்டாடுவது? அதற்கும் வழி சொல்கின்றாள். பாடுகின்றாள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனக்கள் வேண்டுவன கேட்டியல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். நாங்கள் வேண்டியது எங்களுக்கு கிடைத்து விட்டது, எங்களுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி? எங்களுக்கு கொடி வேண்டும், விதானம் வேண்டும், மங்களகரமான மணி விளக்குகள் வேண்டும், இத்தனையும் கொடுத்தால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. இப்பொழுது கிருஷ்ணன் முழுமையாக கிடைத்து விட்டான். அதை எப்படி கொண்டாடுகின்றார்கள்? அதற்குத்தான் இந்த கூடாரை வள்ளி. அதை எப்படி கொண்டாடுகின்றார்கள் என்று பார்க்கலாம். நன்றாக பட்டாடை உடுத்தி, முன்னாடி இரண்டாவது பாசுரத்திலே நாங்கள் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னு சொன்னாங்க இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் இப்பொழுது எப்படி கொண்டாடுகின்றார்களாம்?
அத்தனை ஆபரணங்களையும் உடம்பிலே அணிந்து கொள்கின்றார்களாம். காதிலே கம்பல், கீழிலே கீழ்காதிலே, மேற்காதிலே கர்ணப்பூ என்று சொல்கின்ற அலங்காரம், ஆபரணம், சூடகம், தோல்வளை, கைகளிலே கங்கணங்கள், கால்களிலே கொலுசு சப்திக்க, இத்தனை ஆபரணங்களையும் சந்தோஷமாக போட்டுக்கொண்டு உடுத்திக்கொண்டு அணிந்து கொண்டு பார்க்க பாற்சோறு மூட சோறு வடித்து அதிலே எப்படி இருக்கணுமா, பாற்சோற்றை வடித்து அதிலே நெய்யை அது முழுகும்படியாக செய்து கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். பக்திக்கு அடிப்படை என்ன நாம முன்னாடியே சொன்னோம். கூடியிருந்துதான் அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நாம் கொண்டாட வேண்டும். தனியாக நாம் ஒரு செயலை செய்து இன்புறக்கூடாது. பெரியாழ்வார் பாடியிருப்பார், மங்களாசாசனம் செய்திருப்பார் பல்லாண்டிலே. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. எல்லோரோடும் சேர்ந்துதானே நாம் கொண்டாட வேண்டும், கிருஷ்ண பரமாத்மாவை அனுபவிக்க வேண்டும். இப்படி பெரியாழ்வாரினுடைய வளர்ப்பு மகளாக திகழ்ந்தவள் அல்லவா ஆண்டாள் நாச்சியார். அவள் எப்படி பாடுவாள்? அவளும் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவா இப்படித்தானே பாடுவாள். அதனால இருபத்தி ஏழாவது பாசுரத்துல எல்லோரோடும் சேர்ந்திருந்து முழங்கையிலே நெய் வழிய கிருஷ்ண பரமாத்மாவிற்கு அக்கார அடிசிலை நாம் படைத்து சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக செய்து கிருஷ்ண பரமாத்மாவை எல்லோரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும், இன்புற வேண்டும். இப்படி கூடியிருந்து நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்றாள். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவும் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். எங்கள் கண்ண பரமாத்மா மிக பெரியவன், தேவாதி தேவன், ராஜாதி ராஜன், முப்பத்து மூன்று அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியன் பாடியிருக்கின்றாள் அல்லவா? இப்படி முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தலைவனான எங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை நாங்கள் அடைந்து விட்டோம். அவன் நாங்கள் கேட்ட பறையை வரங்களை கொடுத்து விட்டான். அதற்காக நாங்கள் எங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றோம். கண்ண பரமாத்மாவிற்கு இனிப்பு வழங்க இப்படி மிகவும் சந்தோஷமாக கூடாரை வள்ளி என்ற அற்புதமான திருநாளை நமக்கு கொடுத்திருக்கின்றாள் ஆண்டாள். நாமும் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய திருவடிகளை பற்றி அவனுடைய பெருமைகளை பாடி நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோமாக. இன்று கூடாரை வள்ளி இருபத்தி ஏழாம் நாள் மார்கழி மாதத்திலே நாமும் கிருஷ்ண பக்தர்களை வணங்கி கிருஷ்ண நாமத்தை சொல்லி கிருஷ்ணனுடைய திருவடிகளை நினைத்து கொண்டிருப்போமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. ஜெய் கிருஷ்ணா. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.